அவையோர் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்து அரசு பள்ளியில் படித்து மக்களால் ஏவுகணை நாயகன் என பட்டம் சூட்டப்பட்டு இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக அரியணை ஏறி சிறப்பாக செயல்பட்டு எல்லோராலும் மா மனிதர் என்று புகழக்கூடியவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். அவரின் சிந்தனைகளும் சாதனையும் என்ற தலைப்பில் சில நிமிடங்கள் பேசுகிறேன். அப்துல் கலாமை ஏன் மாணவர்களுக்கு பிடித்து போனது? ஏன் இந்திய இளைஞர்களின் மனம் அப்துல் கலாமை கொண்டாடுகிறது என்ற கேள்விக்கு ஒரே விடை அவர் சொன்ன கனவு காணுங்கள் என்ற மந்திர சொற்கள் தான். அவர் சிறு வயதிலேயே மத வேறுபாடு இல்லாமல் அனைவரிடத்திலும் அன்பு பாராட்டி வந்தவர். மத நல்லிணக்கம் குறித்து அவர் பேசியபோது, குத்து விளக்கு இந்துக்களுக்குரியது, அதை ஏற்ற உதவும் மெழுகுவர்த்தியோ கிறிஸ்துவர்களுக்குரியது, அதை ஏற்றும் நானோ ஒரு இஸ்லாமியன் என்று மத நல்லிணக்கத்தை சமூகத்திற்கு போதித்தவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். அவருக்கு வானூர்தி அறிவியலை படிக்க தூண்டியது அவரின் ஆசிரியர் பறவையை காட்டி நடத்திய பாடம்தான். அவர் வாழ்க்கையின் உறுதுணையாகவும் வழிகாட்டியாகவும் இருந்தது திருக்குறள் தான் என்று அவரே கூறியிருந்தார். அவருக்கு பிடித்த குறளை நான் கூறுகிறேன். அறிவற்றம் காக்கும் கருவி செருவாருக்கு உள்ளளிக்கலாக அரண். அறிவு என்பது அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். மேலும் அறிவு பகைவராலும் அழிக்க முடியாத கோட்டையாகும். தன் வாழ்வில் உயர் அவர் சொன்ன வார்த்தை, உண்மையே பேசுங்கள், உழைக்க வேண்டும், துன்பத்தை கண்டு பயப்படக்கூடாது என்று கூறினார். அறிவை வளர்த்து அதன்படி வாழ்ந்தால் தன் வாழ்வில் உயரலாம் என்று கற்றுக் கொடுத்தவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். 1969ஆம் ஆண்டு விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் உள்நாட்டு செயற்கைக்கோள் பாய்ச்சுதல் வாகன திட்டத்தின் இயக்குநராகி 1979ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் SLV முதன்முறையாக ஏவப்பட்டது. ஏவப்பட்ட செயற்கைக்கோள் 317 வினாடிகளில் வெடித்து சிதறியது. தோல்வியால் துவண்டு போன கலாமை இந்திய அறிவியல் தந்தை விக்ரம் சாராபாய் தேற்றினார். மீண்டும் கடுமையாக உழைத்து 1980ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இரண்டாவது முறையாக விண்ணில் ஏவப்பட்டது SLV Rohini செயற்கைக்கோள். புவி சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது. இந்தியாவை அணு ஆயுதம் உள்ள வல்லரசு நாடாக மாற்றினார் APJ Abdul Kalam அவர்கள். அகிம்சைவாதி கலாமிடம் அக்னி ஏவுகணை அமெரிக்காவை தாக்குமா என ஒரு பள்ளி மாணவன் கேட்டதற்கு, நாம் யாருக்கும் எதிரி அல்ல, எல்லா நாட்டவருடனும் அன்புடன் தான் இருக்கிறோம், இனி இந்தியாவை ஆதிக்க கொள்ள எவருக்கும் தைரியம் வராது என்று கூறினார் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள். இவர் செய்த சாதனைக்காக தாய் நாடும் அயல் நாடும் பல விருதுகளை வழங்கியது. இந்திய இளைஞர்களின் மனதை வென்றவர் தான் APJ Abdul Kalam என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.